சோழர்கள் அப்படின்னு சொன்னாலே வீரத்திலையும் கடல் கடந்து ஆட்சி செய்யறதுலையும் வல்லவர்கள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் கடாரம், மியான்மர், தாய்லாந்து, கம்போடியா, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி நாடுகள்லையும் சோழர்கள் தங்களோட சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டினாங்க. சோழர்கள் அப்படின்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு வரக்கூடிய சில முக்கியமான மன்னர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயாலயன், கரிகாலன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் தான் நம்ம நினைவுக்கு டக்குன்னு வரக்கூடிய மன்னர்கள். சோழர்கள் எந்த போருக்கு போனாலும் வெற்றியோட தான் திரும்பி வருவாங்களாம். இப்படி இவங்க வெற்றிக்கு காரணமானது ஒரு பெண் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, ஒரு பெண் தெய்வம் தான். அவ யாரு அப்படிங்கறதான் விரிவா அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோழர்கள் எந்த போருக்கு போனாலுமே வெற்றியோட தான் திரும்பி வருவாங்களாம். இது இதற்கு காரணம் ஒரு பெண் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த பெண் வேற யாருமே கிடையாது. சோழ மன்னர்கள் கும்பிட்ட அவர்களோட குலதெய்வமான நிசும்பசூதனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்பாள் தான். அது மட்டும் இல்லாம இந்த கோவில் கட்டி ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சாம். ஆனா நம்மளால இன்னைக்கும் போய் அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அந்த நிசும்பசூதனியை நம்மளால தரிசனம் பண்ண முடியும். அந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர்ல தான் இருக்கு. முன்னொரு காலத்துல சும்பன் நிசும்பன் அப்படிங்கிற அரக்கர்கள் வந்து அரசர்களை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அரக்கர்கள்னாலே நமக்கு தெரியும், தேவர்களையும் ரிஷிகளையும் மக்களையும் கொடுமைப்படுத்திட்டு வந்திருந்திருக்காங்க. இதனால தேவர்கள் வந்து துர்க்கை அம்மன்ட்ட போய் முறையிட்டாங்களாம். அம்மன் வந்து உக்ர ரூபம் எடுத்து சும்பன் அசும்பனை வந்து அழித்ததுனால அம்பிகைக்கு வந்து நிசும்பசூதனி அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. நிசும்பசூதனி தான் சோழர்களோட குலதெய்வம் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆதாரம் இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருவாலங்காட்டு செப்பேடுகள்ல வந்து இதை உறுதி செஞ்சிருக்காங்க. கம்பன் நிசும்பனை அழித்த நிசும்பசூதனிக்கு சோழர்கள் கோவில் எழுப்பி வழிபாடும் செஞ்சிருக்காங்க. தேவர்கள் தொழும் பாதங்களை உடைய தேவியை பூஜித்து நான்கு கடல்களை ஆடையாக அணிந்து ஒளி வீசும் பூமியை சுலபமாக ஆண்டான் சோழன் அப்படிங்கிற திருவாலங்காட்டு செப்பேடுகளை இன்னைக்கும் நம்மளால பார்க்க முடியும். கிபி எட்நூத்தி ஐம்பதுல உறையூர்ல சிற்றரசனாக இருந்த விஜயாலய சோழன் அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா தஞ்சையை ஆண்ட முத்தரையர்களை வீழ்த்தி தலைநகராக இருந்த பழையறையை வந்து தஞ்சைக்கு மாற்றியிருக்காரு. அங்க தன்னுடைய வெற்றிக்கு காரணமான நிசும்பசூதனிக்கு கோவிலும் அமைச்சிருக்காரு. எப்போதுமே நீ எனக்கு வெற்றியை வழங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டியதும் அன்னை தோன்றி அவருக்கு வரமும் அளிச்சிருக்காங்க. இதை வந்து வரலாறு வந்து உறுதி செய்யுது. அதுக்கப்புறம் சோழ நாட்டை காவல் புரிய எட்டு திக்கிலும் அட்டகாளிகளை வந்து பிரதிஷ்டையும் செஞ்சிருக்காங்க. சோழர்கள் நிசும்பசூதனியை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு போருக்குமே போயிருக்காங்க. இப்படி தங்களோட வெற்றிக்கு காரணமான நிசும்பசூதனி அம்மனை சோழர்கள் குலதெய்வமாவே வணங்கியிருக்காங்க. அவளே தஞ்சையை காக்கக்கூடிய காவல் தெய்வமும் ஆயிருக்கா. ஆயிரத்தி அறுநூறு வருஷம் பழமையான இந்த கோவில் தஞ்சாவூர்ல எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கீழவாசல்ல இருக்கக்கூடிய பூமால் ராவுத்தர் கோயில் தெருவுல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கும் நிசும்பசூதனி அம்மன் சிலை பொலிவு மாறாம அப்படியே காட்சி தருது. இந்த சிலை ஆறடி உயரத்துக்கும் மேல இருக்கக்கூடிய பெரிய விக்கிரகமா இருக்கு. இந்த கோயிலோட இன்னொரு பேர் எது அப்படின்னு பார்த்தோம்னா வடபத்ர காளியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க தஞ்சாவூருக்கு போற பிளான் ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னா, பெரிய கோயில் பார்க்கறது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு போய் நிசும்பசூதனியை கண்டிப்பா வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சோழர்களுக்கு எப்படியே வெற்றியை வாரி வாரி வழங்கினாலோ அதே மாதிரி வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.